நம்ம டபிள்யூநெட்டோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ வீட்டில் கலக்கிற மாதிரி இப்போ ஸ்டேஜ்லேயும் வந்து கலக்க போகிறாங்க. Let's welcome Indumathi Gnanavel, Abitha Karthikeyan, Umadevi, Jacqueline Mary, Madhumitha Arumugam, Nirmala. Direction by Keerthana and Geetha Chelladurai. Let's welcome the WNet team on stage. Give them a big round of applause.
Women's Network of TCSI, they are going to perform தலைமகளின் ஒரு நாள். Okay, let's take a look.
ஒரு விதையை விதைத்தவன் தூங்கலாங்க, ஆனால் அந்த விதை தூங்காது. மண்ணுக்குள் அது ஏதோ பிஸியா நிறைய வேலைகள் செய்து வெளியே வருகிறது என்று நமக்கு தெரியும். அது மாதிரி தாங்க இங்க நிக்கிற நம்ம கதாபாத்திரங்களும். இவங்க அவங்களோட அன்றாட நாட்கள்ல பலதரப்பட்ட வேலைகளை திறமையாகவும் பரபரப்பாகவும் கையாளுறாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த ஓட்டத்தின் வெற்றியினாலோ இல்லை வேகத்தினாலோ என்னவோ அவங்களுக்கான சப்போர்ட் சிஸ்டம் கான்ட்ரிபியூஷன் சில இடத்துல மறையப்படுது. அதை உணர்ந்தும் உணராமலையும் இங்க இருக்கிற நம்ம கதாபாத்திரங்கள் என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாமா? வாங்க.
அம்மா, அம்மா.
இவருக்கு சித்தா தெரியும், இவருக்கு சித்தும் தெரியும், ஜனங்களின் நாடியும் தெரியும், பணங்களில் கோடியும் தெரியும். சகல கலா டாக்டர் டாக்டர், சகல கலா டாக்டர் டாக்டர்.
வேல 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 மேல மேல வேல வேல, ஆம்பளைக்கும் வேல பொம்பளைக்கும் வேல, பொம்பளையா போன ஆம்பளைக்கும் வேல.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
நன்றி கடன் தீர்ப்பதற்கு கருவிலே உன்னையே ஏறு, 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும், உயர்ந்து நில்லு.
சில சமயம் நம்மள நிறைய பேர் ரியலைஸ் பண்றது இல்லைங்க. சிலர் எல்லாத்துக்கும் பதிலா இருக்கிறதுனால மத்தவங்க கேள்வியா இருக்காங்கன்னு. யோசிச்சு பாருங்களேன், எல்லாரும் கேள்வியா மட்டும் இருந்தோம்னா யாருக்கிட்டயும் பதில் இல்ல. அதுவே ஒரு ஸ்டெப் முன்னாடி வந்து பதில் என்னவா இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சாங்கன்னா அவங்க கிட்டயே பதில் இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கை நமக்கு சில பாடத்தை சொல்ல முயற்சி பண்ணும். பட் அந்த நேரம் நம்ம அதை புரிஞ்சு ரெஃப்ளெக்ட் பண்ணலன்னா நெக்ஸ்ட் டைம் நறுக்குன்னு ஒரு கொட்டு கொட்டி புரிய வைக்கும். இந்த கதாபாத்திரங்கள் கொண்டு வந்த மெசேஜ் என்ன தெரியுமா? நம்மளோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கம்யூனிட்டி எல்லாமே ஒரு விதை தான். So let's every one of us be the contributor to let those seeds grow and flourish. நம்ம தளபதி சொன்ன மாதிரி நம்ம ஒரு செயலை செஞ்சா அது நமக்கு நல்லது நடந்தா அது சந்தோஷம்தான். பட் அதே செயல் நம்மள சுத்தி இருக்கவங்களுக்கும் நல்லது நடந்தா அதான் சரியானதும் கூட.